Tamil Janam சிறப்பு நேர்காணல் பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போது நாம் சந்திக்க இருக்கிற சிறப்பு விருந்தினர் சுதேசி விழிப்புணர்வு இயக்கத்தினுடைய அகில இந்திய தலைவர், பொருளாதார நிபுணர் Auditor Sundaram. வணக்கம்.
வணக்கம் மகேஷ். வணக்கம்.
கடந்த மாதம் நம்ம சந்தித்தோம். போர் நடந்தாலும், ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்னாடி நம்ம சந்தித்தோம், போர் நடந்தாலும் இந்திய பொருளாதாரம் வீழாது என்று நீங்கள் சொன்னீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் பாதுகாப்புத்துறை சார்ந்து சொன்னீங்க. இன்னைக்கு எப்படி சார்?
மூணு விஷயம் சொன்னேன் உங்களுக்கு நான். போர் நடந்தாலும் நம்முடைய பொருளாதாரம் பெரிய அளவில் வீழ்ச்சியை சந்திக்காது அப்படின்னு ஒரு எஸ்டிமேட் கொடுக்குறாங்க. இந்த போர்னால இந்தியாவுக்கு செலவு வந்து முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் கோடி ரூபா அப்படின்ட்டு. இது வந்து ஒரு அரசாங்கத்துக்கு வந்து பெரிய ஏழு லட்சம் கோடி ரூபா டிஃபென்ஸ் பட்ஜெட்டு. ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கோடி ரூபா அதில் செலவழிக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. ரெண்டு விஷயம் சொன்னேன் உங்களுக்கு. போர் வந்து குறுகிய காலமான போராக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். நான் கூட ஒரு பதினஞ்சு இருபது நாள் போர் இருக்கும்னு நினச்சேன். இது இன்றைக்கி உள்ள டிஃபென்ஸ் டெக்னாலஜினால கரெக்டாக ப்ரொசிஷனாக அடிச்சுட்டு நாலு நாள் வாரம் முடிஞ்சு போச்சு. இன்னொரு விஷயம் சொன்னேன் உங்கள்கிட்ட. எப்போவுமே ஒரு ஒரு விஷய ஒரு பெரிய பிரச்சனையை சந்திச்சதுக்கப்புறம் நம்ம நாடு வந்து ஒரு புத்துணர்ச்சியோடு செயல்படும்னு சொன்னீங்க. இன்றைக்கி பாருங்கள், நான் நாடு முழுக்க ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். எங்கே பார்த்தாலும் ஒரு நேஷ்னலிஸ்டிக் ஸ்பிரிட்டை நான் பார்க்குறேன். india வந்து உலகத்தில் முதன்மையாக நாடாக ஆக்க வேண்டும்ங்கிறது எல்லா விதமான சொசைட்டியில் உள்ளவங்களும் இன்றைக்கி அந்த லட்சியத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் ஏதோ நெகட்டிவாக சொல்லிகிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும், தேசம் ஒன்றுபட்டிருக்கு, ஒரு பெரிய உணர்ச்சி ஏற்பட்டிருக்குங்கிறது மறுக்க முடியாத உண்மை.
தேசம் ஒன்றுபட்டு நிற்குது. அதே நேரத்தில் இப்போ அண்மையில் பிரதமர் ஒரு மக்களை பார்த்து ஒரு கோரிக்கை விடுத்திருக்கார். உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்கணும், உள்நாட்டு உற்பத்தி பொருட்களை அதிகம் வாங்கணும் அப்படின்னு சொல்றார். ஆபரேஷன் சிந்தூரில் இந்தியாவுடைய உள்நாட்டு தயாரிப்பு பாதுகாப்பு துறையில் அதனுடைய திறன் உலகம் இன்றைக்கு உயர்ந்து பார்க்கிற சூழல்ல பிரதமருடைய இந்த அறிவிப்பு ரெண்டுக்கும் தொடர்பு இருப்பதாக தெரியுது.
பிரைம் மினிஸ்டர் வந்து சுதேசிக்கு அறைகூவல் விடுக்கிறது இது முதல் தடவை இல்லை. அவருடைய மன் கி பாத்தில் எடுத்துக்கலாம் நீங்கள். அவர் பத்மா அவார்டிஸ் சூஸ் பண்ணும்போது எடுக்கலாம். வோக்கல் ஃபார் லோக்கல் அப்படிங்கிறது அவருடைய ரொம்ப பாப்புலர் ஸ்டேட்மெண்ட். அது ஒரு ஒரு தீபாவளி டயத்துலேயும் நீங்கள் வந்து இப்போ காதி சேல்ஸ் வாங்கணும், நம்முடைய நாட்டில் தயாரிக்கப்பட்ட பொருளை வாங்கணும் அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் தாண்டி கோவிட் போது நம்ம டொமஸ்டிக் சப்ளை செயினை வந்து விரிவுபடுத்தணும் அப்படின்னு பேசினார். இதெல்லாம் சேர்த்து தான் ஆத்ம நிர்பர்னு அவர் சொன்னார். ஸோ மோதியோட ரத்தத்தில் ஊறி போன விஷயம் இந்த சுதேசி கருத்து அப்படிங்கிறது. ரெண்டாவது, இந்த Operation Sindoor நமக்கு பல விஷயங்களை உணர் உணர்த்தியிருக்கு. உலகத்தை நம்ம என்னதான் எவ்வளவு சர்வதேச நாடுகளோடு உறவு வைத்துக்கொள்ள நாம் முயற்சி பண்ணால் கூட கடைசியில் ஒரு கிரைசிஸ்னு வரும்போது பொருளாதாரமாக இருக்கலாம், இல்லாட்டி மிலிட்ரியாக இருக்கலாம், நம்மை நாமே முழுமையாக பாதுகாத்து கொள்வது தான் ஒரே வழி அப்படிங்கிறது Operation Sindoor காமிச்சிருக்கு. அது இதெல்லாம் மைண்டில் உணர்ச்சி வச்சு இன்னொரு பத்து வருஷத்தில் நம்ம எப்படி டெவலப் ஆகணுங்கிறதுக்கு ஒரு ஏதோ ஒரு கற்பனையோடு தான் அதை பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் சொன்னது விஷயம் சின்னது தான், ஆனால் அதனுடைய இம்போர்ட் ரொம்ப ஜாஸ்தியாக நான் பார்க்குறேன்.
ஒரு ஏற்கனவே பலமுறை சொல்லியிருந்தாலும் கூட உள்நாட்டு உற்பத்தியை, சுதேசி சார்ந்த பொருளாதாரத்தை மீண்டும் அவர் இன்னைக்கு வலியுறுத்தி இருக்கிறது ஒரு கூடுதல் முக்கியத்துவம் பெற்றது.
கூடுதல் அது அவ- அவருடைய போகிற டைரக்ஷனை கோடிட்டு காட்டுறார். அவர் வெறும் பொருளோட மட்டும் நிறுத்திக்கல, நாமல் வந்து சொந்த காலில் தான் இனிமேல் நிற்கணும், அதுக்கு நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்காருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
இப்போ அதற்கேற்ற கட்டமைப்பு இங்கே இருக்கா சார்? உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்கணும், உள்நாட்டு உற்பத்தி பொருட்கள் தான் வாங்கணும்னா அந்த அளவுக்கு இங்கே உற்பத்தி நடைபெறுகிறதா எல்லா துறைகள்லையும்?
எல்லா இந்த நைன்டி பர்சன்ட் ஆஃப் the துறையில் ஆயில் தவிர ஏதாவது புது தொழில், நவீன தொழில்நுட்பம் யாருக்காவது எப்போது தேவைப்பட்டுட்டே தான் இருக்கும். அது வந்து நம்ம இன்டர்நேஷ்னல் லெவலில் டீல் பண்ணுற நிறுத்த முடியாது. ஆனால் எல்லா எனக்கு தெரிஞ்ச ஒரு தொண்ணூறு பர்சன்ட் ஆன விஷயங்களை இன்றைக்கி தற்சார்பில் நம்ம முன்னணியில் இருக்கோம். யாரையும் நம்ம நம்பி இருக்க வேண்டிய சூழ்நிலை இல்லை.
அதே போல் திறன் மேம்பாட்டுக்கான பயிற்சி திட்டங்கள், நிதி ஒதுக்கீடு,
நல்ல ஒரு வலிமை பாய்ந்த இந்தியாவை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக மோடி நிறைய திட்டம் போட்டிருக்காரு சார். இந்த மாதிரி இவ்வளோ ஒரு நீங்கள் கவுண்ட் பண்ணிங்கன்னா நூறுக்கு மேலே வரும். Skill India, start up India, stand up India, small scale இண்டஸ்ட்ரீஸ்க்காக, small scale இண்டஸ்ட்ரீஸ்க்காக மாத்திரமே கிட்டத்தட்ட ஒரு நூறு ஸ்கீம் மேலே இருக்குது. எல்லாரும் கீழே உள்ளதுலேருந்து மேலே உள்ள ஆள் வரைக்கும் அவங்க வளர்ச்சி அடையணுங்கிறதுக்காக திட்டங்களை முழுக்க நிறைய அறிவிச்சிருக்கார். அது நம்ம முழுமையாக நம்ம பயன்படுத்தி கொள்ளலை அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு எனக்கு கூட மனசில் இருக்குது. நம்ம அந்த இன்ஃபர்மேஷன் கரெக்டாக டிசமினேட் ஆகி எல்லாருக்கும் போய் சேர்ந்து அது பலன் அடைந்திருக்கா அப்படின்னு பார்த்தா அதில் கொஞ்சம் கேப் இருக்குது. ஆனால் அவர் அவருடைய கற்பனையில் குறைவில்லை.
தொழில்நுட்ப சிந்தனையும் அதனுடைய அதற்கான திட்டம்.
அது அதற்கான திட்டமும் அதுக்கு அரசாங்கம் அறிவித்திருக்கக்கூடிய சலுகைகளும் கொஞ்சம் கூட குறையலை. பல சலுகைகள் கொடுத்துருக்காங்க.
இப்போ உள்நாட்டு உற்பத்திக்கு ஒரு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, நிறைய திட்டங்களை செயல்படுத்தியிருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிற அதே நேரத்தில் பிரதமருடைய வெளிநாடு பயணங்கள்லாம் பார்க்கிறோம். பல நாடுகள்லேருந்து முதலீடு முதலீடுகளை ஈர்க்கிறதுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுது. பல மாநிலங்கள், தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களை கூட உலக முதலீட்டாளர்கள் மாநாடு உள்ளிட்டவெல்லாம் நடத்துகிறாங்க. அப்போ ஒரு பக்கம் அந்நிய நேரடி முதலீடு ஈர்ப்பதற்கு, தொழில் முதலீடு செய்வதற்கு நம்ம ஒரு பெரும் முயற்சி எடுக்கிறோம். மறுபக்கம் உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்கணும், அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டும் ஏதோ கொஞ்சம் முரண் இருக்கிறது போல தெரியுது.
இந்த கேள்விக்கு நான் கொஞ்சம் நேரம் எடுத்து நான் பதில் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் அந்த ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற மித்தை வந்து நீங்கள் போக்கணும். ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னு எடுத்துட்டீங்கன்னா கடந்த ஆண்டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சாவது வருஷத்தில் நமக்கு கிடைச்ச தொகை வந்து எண்பது பில்லியன் டாலர். இதில் ஒரு எழுபத்தி நாலு பில்லியன் டாலர் வந்து ராயல்ட்டியாகவும் லைசன்ஸ் ஃபீஸாகவும் அந்த வெளிநாட்டு கம்பெனிகள் எடுத்துன்னு போயிட்டாங்க.
நம்ம கம்பெனிகள் போய் வெளிநாட்டை முதலீடு பண்ண தொகை வந்து ஆறு பில்லியன் டாலர். கிட்டத்தட்ட நம்ம எவ்வளோ ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்ததோ அந்த அளவுக்கு வெளியில் போயிடுச்சு. ஸோ நம்ம பொருளாதாரம் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்பி இருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து வேறு விஷயத்தை ப்ரூவ் பண்ணுது. நம்மளுடைய சேவிங்ஸ், இந்தியாவில் ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய சேவிங்ஸ் வந்து நானூற்றி எழுபத்தஞ்சு பில்லியன் டாலர். இதை தவிர மக்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இந்தியா மாதிரி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு குறிப்பாக கூட சொன்னாங்க, இந்தியன் விமன் அவங்க மாதிரி ஒரு பிரைட் எக்கானமிஸ்ட் உலகத்துலேயே கிடையாது. அவங்க கோல்டு வாங்கியிருந்தாங்கன்னா இன்றைக்கி அஞ்சு பங்காக போயிருக்கு. நம்ம போய் ஷேர் மார்க்கெட்டில் போட்டால் அது காணாமல் போயிடுது. அதனால் வீட்டு ஃபைனான்ஸை வந்து உங்கள் வீட்டுக்கார அம்மாட்ட கொடுத்துருங்கன்னு கூட நிறைய பேர் ஜோவியெல்லாம் நிறைய இதெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். அது ஒரு நானூற்றி எழுபத்தஞ்சு பில்லியன் டாலர் இருக்குது. ஸோ தொள்ளாயிரத்தி ஐம்பது பில்லியன் டாலரில் இந்த பத்து பில்லியன் டாலர் ஒரு பெரிய தொகை நீங்கள் நினைக்கிறீங்களா? ஆனால் சர்வதேச உள்ள உறவில் நாம் வச்சுக்கணும், ஏதாவது தொழில்நுட்ப வெளியிலேயும் தேவைப்பட்டிருக்கோம், நம்மளோட பொருளை நான் எங்கேயாவது சந்தைப்படுத்தணும், இதுக்காக மு முதலீட்டாளர் மாநாடு இதெல்லாம் நடத்துறது வந்து ஒரு ஒரு ஆன்கோயிங் விஷயம் அது. ஆனால் இன்றைக்கி நம்ம பொருளாதாரம் வந்து ஃபைனான்ஷியலாகவும் சரி உற்பத்தியும் சரி ஒரு பெரிய அளவில் தன்னிறைவை அடைந்திருக்கிறது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
நான் நம்ம எந்த நேரத்தில் இந்த இதை பேசிகிட்டு இருக்கோம்னா, பன்னாட்டு நிதியம் ஐஎம்எஃப் வந்து ஒரு சமீபத்தில் ஒரு ஆய்வறிக்கையை கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம நான்காம் இடத்தில் பொருளாதார சக்தியில் நம்ம நான்காம் இடத்திற்கு, ஜப்பானை பின்னுக்கு தள்ளி நான்காம் இடத்திற்கு வந்திருக்கோம். அப்போ நான்காம் இடத்துக்கு நாம் வந்திருக்கிறப்ப இந்தியாவுக்கும் ஜப்பானுக்குமான இடைவெளி ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அது மீண்டும் ஜப்பான் கூட வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிற சூழலில் நம்ம நான்காம் இடத்தை நோக்கி அடுத்து ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே நம்ம மூன்றாம் இடத்துக்கு வந்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு இந்த பொருளாதார வளர்ச்சி இருக்குது?
நீங்கள் இதுக்கும் எனக்கு நிறைய டைம் கொடுத்து எனக்கு பதில் சொல்ல விடணும். இந்த உலகத்தில் வந்து மூணு கண்ட்ரி தான் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் மேட்டர். ஒன்று india, இன்னொன்று america, இன்னொன்று சைனா. america வோட பொருளாதார சைஸ் வந்து தேர்ட்டி ட்ரில்லியன் டாலர், சைனாவோட பொருளாதார சைஸ் வந்து நைன்டீன் ட்ரில்லியன் டாலர், இந்தியாவோட பொருளாதார சைஸ் வந்து four point two trillion dollar. ஆனால் இந்த இதில் இந்த ஃபோர் பாயிண்ட் டூ ட்ரில்லியன் டாலரில் நம்ம எங்கள் சுதேசி இயக்கத்தில் நாங்கள் என்ன சொல்கிறோம், இந்தியாவோட கரெக்டான ஜிடிபி நீங்கள் கரெக்டான வழியில் மெஷர் பண்ணிங்கன்னா இது four two four point two trillion dollar இல்லை, இது ஆறுலேருந்து ஏழு ட்ரில்லியன் டாலர் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். போன மாதம் உத்தரப்பிரதேசில் ஒரு நாலு டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணி அங்கே உள்ள கரெக்ட் ஜிடிபியை மெஷர் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் அரசாங்கத்தில் டேபிள் படி அந்த ஊர் ஜிடிபி நாளையும் கூட்டினீங்கன்னா eight point five billion dollar வருது. இவங்க மெஷர் பண்ணாங்கன்னா seventeen point two trillion dollar வருது. இதைத்தான் சொல்கிறேன், இன்னும் மூணு விஷயத்தை பண்ணிங்கன்னா நம்மளுடைய பொருளாதார வலிமையை நாம் வந்து கரெக்டாக நம்மளால் அசஸ் பண்ண முடியும். ஒன்று, அந்த பொருளாதாரத்தை கரெக்டாக நம்ம மெஷர் பண்ணணும். ஜிடிபியை வந்து டாலரில் குறிப்பிடாமல் ரூபாவில் குறிப்பிடணும். முப்பத்தி ஏழு கோடி பேர் ஜென் இசட் அப்படின்னு சொல்லக்கூடிய இளைஞர்கள், இருபதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு, அவங்க அவங்களோட பாப்புலேஷன் இந்தியாவில் முப்பத்தி ஏழு கோடி பேர் இருக்காங்க. america வோட பாப்புலேஷன் முப்பது கோடி, இவங்களை முழுமையாக பயன்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் இந்த நான் சொல்ல ஆறு ஏழு ட்ரில்லியன் டாலர் வந்து வரக்கூடிய ஒரு ஏழு எட்டு வருஷத்தில் டுவெல் தேர்ட்டீன் ட்ரில்லியன் டாலருக்கு போயிடும். ஸோ இந்த மூணு கண்ட்ரியில் நான் சொல்ல வந்து என்னென்னா, பொட்டன்ஷியல் டு க்ரோ அடுத்து வரக்கூடிய இருபது இருபத்தஞ்சு காலத்தில் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் இருக்குது.
இந்த மூன்று நாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்குறப்ப இந்தியாவுக்கு இருக்கிற அந்த மனித வளத்தை நீங்கள் சொல்கிறீங்க. அதே நேரத்தில் இன்னொரு விதமான ஒரு மாற்று விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இப்போ பட்டினி குறியீடு, மனித வள மேம்பாடு, இதிலெல்லாம் நீங்கள் சர்வதேச தரவரிசைன்னு பார்க்குறப்ப அல்ல ஆய்வுகளில் பார்க்குறப்ப இந்தியா ரொம்ப பின்தங்கி இருக்குது அப்படிங்கிறாங்க.
இந்த human development index and poverty இண்டெக்ஸுங்கிற பெரிய ஃப்ராடு சார். அவங்க என்ன யார்ட் ஸ்டிக்கை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷை நம்மளையும் கம்பேர் பண்ணிட்டோம். ஸோ அந்த நீங்கள் வந்து ஒரு எதை வச்சு இந்த மாதிரி முடிவுக்கு வராங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ரெண்டும் பெரிய ஃப்ராடு, இதை விட்டுருங்க. நீங்கள் சொல்லலாம் சார் நமக்கு நம்ம பர் கேபிட்டா இன்கத்தில் india குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன். அது இன்றைக்கி உள்ள இந்தியாவில் விட பெர் கேபிட்டா இன்கம் வந்து குறைஞ்சிருக்கு. ஆனால் நம்ம பொருளாதாரத்தை வந்து டீசென்ட்ரலைஸ் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணிக்கொண்டே வரோம். ஒரு சைடில் பொருளாதார உற்பத்தி அதிகமாகணும், ரெண்டாவது பொருளாதாரம் பரவலாக்கப்பட வேண்டும். இந்த வரக்கூடிய பத்து வருஷத்தில் இதை ரெண்டை நோக்கி இந்த அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் நிறைய முயற்சிகள் எடுத்து போய் கொண்டிருக்காங்க. இது ரெண்டும் வரும்போது அந்த ரிச்சஸ்ட் பர்சனுக்கும் அந்த லோயஸ்ட் பர்சனுக்கும் உள்ள கேப் வந்து குறையும், பொருளாதாரம் பரவலாக்கப்படும், நம்முடைய சைஸ் ஆஃப் the economy கூடும். இன்றைக்கி வந்து ஒரு மேஜர் ப்ராப்ளம் நம்ம ஃபேஸ் பண்ணுறது பர் கேபிட்டா இன்கம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது. அதை வந்து மனசில் வச்சு அதை எப்படி உயர்த்துறது அப்படிங்கிறது அடுத்த பத்தாண்டுகளில் நம்முடைய லட்சியத்தில் மிகப்பெரிய நம்பர் ஒன்னாக இருக்கும்னு வச்சுங்களேன். அந்த அதை நோக்கி தான் நம்ம பயணிக்கணும்.
விரைவில் india மூன்றாவது பொருளாதார சக்தி என்கிற ஒரு பெருமித நிலையை அடைய இருக்கிறத நம்ம பெருமிதமாக சொல்கிறோம். அதே நேரத்தில் விமர்சனமும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பன்னாட்டு நாணய நிதியத்தினுடைய இந்த அறிக்கையை வச்சு இன்னொன்று சொல்கிறாங்க. இப்போ நம்ம பொருளாதார சக்தியில் நான்காம் இடம், விரைவில் மூன்றாம் இடம்னு சொன்னாலும் கூட தனிநபர் வருமானம் சார்ந்து நீங்கள் குறிப்பிட்டீங்க. தனிநபர் வருமானம் ரொம்ப இடைவெளியாக இருக்கிறது ஒன்று கடந்து ஒரு ஏழை எளிய மக்களுக்கும் பெரும் பணக்காரர்களுக்கு உள்ள இடைவெளி மிக பெருசாக இருக்குது. பெருவணிக நிறுவனங்களை மட்டுமே கணக்கிட்டு இந்த மதிப்பீட்டை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இன்றைக்கி என்டர்பிரனர்ஷிப் டூ அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. india ஏற்கனவே என்டர்பிரனர்ஷிப் டூ அப்படின்னு கான்செப்ட். இன்றைக்கி பல ஊருக்கு நீங்கள் போ கோயம்புத்தூருக்கு போனீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் கோடி ரூபா டேர்ன் ஓவர் பண்ணுறவங்க கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் இருப்பாங்க. நீங்கள் பாம்பேயில் போனீங்கன்னா ஒரு அம்பானி, ஒரு பிர்லா அப்படின்னு நீங்கள் காமிக்கலாம். சூரத்துக்கு போனீங்கன்னா எல்லாம் டைமண்ட் வியாபாரம். பத்துலேருந்து பதினஞ்சாயிரம் கோடி பண்ணக்கூடிய சூரத்துக்கு போனீங்க ஒரு இருபது பேர் இருப்பாங்க. இப்போ ஒரு பரவலாக்கப்பட்ட ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் க்ரோத் இருக்குது. இந்த மாதிரி சிட்டிஸ் வந்து இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி சிட்டிஸ் இருக்குது. புனே, கோயம்புத்தூர், வாரணாசி, இண்டோர், சூரத், அது மாதிரி. இந்த மாதிரி இங்கெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பெருநிறுவனங்களோட ஆதிக்கம் இல்லை, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியோட ஆதிக்கம் இருக்குது. ரெண்டாவது ஸ்டார்ட் அப்.
இன்றைக்கி ரெஜிஸ்டர்ட் ஸ்டார்ட் அப்ஸ் வந்து ரெண்டு லட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஊருக்கெல்லாம் போகும்போது என்ன சொல்கிறாங்க, அன்ரெஜிஸ்டர்ட் ஸ்டார்ட் அப்ஸ் வந்து பத்து லட்சம் இருக்கும் சார், பத்து லட்சத்துக்கு குறைவாகவும் இருக்கும் அப்படிங்கிறாங்க. சக்ஸஸ்ஃபுல் டிஃபென்ஸ் ஸ்டார்ட் அப் இன்றைக்கி ரொம்ப டிஃபென்ஸ் ரொம்ப முக்கியங்கிறனால உங்களுக்கு சொன்னேன். ஆயிரத்தி இரநூறு பேர் இருக்காங்க. பிரம்மோஸ் எடுத்துக்கலாம், நீங்கள் எல்லாம் நிறைய படிச்சிருப்பீங்க. மதுரைக்கு பக்கத்தில் ஆண்டிப்பட்டியில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் டிஃபென்ஸ் ஸ்டார்ட் அப் இருக்குது, ஐம்பது கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. தேனியில் ஒரு டிஃபென்ஸ் ஸ்டார்ட் அப் இருக்குது, முப்பது நாற்பது கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதனால் இந்த இந்த பத்து லட்சம் அப்படிங்கிறது ஒரு எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு லட்சத்து அஞ்சு வருஷத்தில் இது ஐம்பது லட்சமாக மாறும் அப்படின்னு நான் கற்பனை பண்ணுறேன். ஏன்னா அந்த ஜென்சின்னு சொன்னேன் உங்களுக்கு, அவங்க எல்லாம் தொழில் முனைவோராக ஆக வேண்டும்ங்கிற ஒரு லட்சியம் உள்ள குரூப் அது. ஒரு ஆள் குறிப்பாக ஒரு பத்து பேர் எம்ப்ளாய் பண்ணால் கூட அஞ்சு கோடி பேர் எம்ப்ளாய் பண்ணுவாங்க. அதனால் இந்த இப்போ நீங்கள் பொருளாதாரம் பரவலாக்கப்படுறதுக்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அதற்கான காலமும் இன்றைக்கி கரைந்திருக்கிறது. இது ரெண்டும் வளரும்போது நீங்கள் அந்த பெர் கேபிட்டா இன்கம் அப்படிங்கிற அந்த கேப் வந்து குறைக்கப்படும் கண்டிப்பாக.
நீங்கள் பாதுகாப்புத்துறையை குறிப்பிட்டதுனால பாதுகாப்புத்துறை சார்ந்த ஒரு ஆர்வம், அது குறித்த ஒரு விழிப்புணர்வு இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. இப்போ பாதுகாப்புத்துறை சார்ந்த உற்பத்திக்கான ஸ்டார்ட் அப் நீங்கள் நிறைய சொன்னீங்க. என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது புதுசாக வர்றவங்களுக்கு?
இன்றைக்கி இன்றைக்கி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்திருக்கு சார். ஒன் பாயிண்ட் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி ரூபா அந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் நம்முடைய டிஃபென்ஸ் உற்பத்தி. இது நம்ம வச்சிருக்கிற டார்கெட் வந்து மூணு லட்சம் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதில் வரும், மூணு லட்சம் கோடியாக ரெண்டாயிரத்தி முப்பதில் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி இந்த போருக்கு அப்புறம் இந்தியாவிலேருந்து இராணுவ தளவாடங்களை வார் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கான வேண்டுகோள் வந்து உலகத்தில் உள்ள அத்தனை கண்ட்ரிலேருந்து வந்திருக்கு, america வையும் சைனாவையும் தவிர. என்ன என்னுடைய கற்பனை இன்றைக்கி என்ன ரொம்ப அத்தாரிட்டேட்டிவாக அவங்களை சொல்லணும் அப்படின்னா மூணு லட்சம் கோடி போகிறாது சார். இந்த ரெண்டாயிரத்தி முப்பதில் ரெண்டு பேரும் இன்டர்வியூ எடுக்கும்போது இந்தியாவோட இராணுவ உற்பத்தி வந்து ஒரு ஆறு லட்சம் கோடியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கற்பனை. இன்றைக்கி உள்ள டிஃபென்ஸ் ஸ்டார்ட் அப்ஸ் பத்தாயிரம் பேர் இருப்பாங்க. பத்தாயிரம் பேர் defence successful defence start up. BrahMos இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் எந்த ஊரில் இருந்தார், அவருடைய அந்த சேட்டலைட் அந்த அந்த மிசைல் போய் எவ்வளோ கரெக்டாக அட்டாக் பண்ணுது, இன்றைக்கி உலகமே வியந்து போய் இஸ்ரேல்காரன் கூட நீ ஏதாவது டெக்னாலஜி எனக்கு கொடுன்னு சொல்லக்கூடிய லெவலில் இன்றைக்கி இந்த வார் நிரூபிச்சிருக்கு சார்.
Operation Sindoor வந்து இந்தியாவுடைய இராணுவ வலிமையை வெளிப்படுத்தியிருக்கு. உலக நாடுகள் வியந்து பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய ஏற்றுமதிக்கான ஆணைகள் கிடைத்திருக்கு அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்போ அந்த உற்பத்தி துறை சார்ந்த ஆர்வம் அதிகரிச்சிருக்கிறப்ப இப்போ புதுசாக வர்றவங்களுக்கு நீங்கள் என்ன ஆலோசனை சொல்கிறீங்க?
india தான் நான் சொன்ன திருப்பி இன்னொரு இந்த என்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட் டூ அப்படின்னு சொல்கிறேன். நம்ம கிட்ட நம்ம நாட்டில் வந்து உற்பத்தியில் ஈடுபடக்கூடிய ஜனத்தொகை வந்து தொண்ணூறு கோடி பேர்லேருந்து நூறு கோடி பேர் இருக்காங்க. எந்த அரசாங்கமும் அதுக்கு ஆர்கனைஸ்ட் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க அரசாங்கத்தில் சொல்லி, இல்லை பிக் கார்பரேட், இது வந்து ஒரு ஆறு ஏழு பத்து கோடி பேருக்கு மேலே கொடுக்க முடியாது. ஆனால் இன்றைக்கி நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்கும். டிமாண்ட் வந்து இப்போ america வுக்கு போனீங்கன்னா முப்பது கோடி பேர், யூரோப்பு போனீங்கன்னா யூரோப்போட பாப்புலேஷன் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு பத்து பர்சன்ட் இருக்காது. ஜப்பானில் ஏஜ்டு சொசைட்டி, சைனாவோட ஏஜ்டு சொசைட்டி. நீங்கள் வந்து உற்பத்தியை பெருக்கலாம், ஆனால் அந்த சப்ளையை பெருக்கலாம்னா டிமாண்டை க்ரியேட் பண்ண முடியாது. இப்போ ஒரு மனுஷனை உங்களால் உற்பத்தி பண்ண முடியுமா? அதனால் அடுத்து வரக்கூடிய முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு மார்க்கெட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் இருக்குது. இதுவரை நம்ம எங்கே மிஸ் பண்ணோம்? இம்போர்ட் பண்ணி அந்த மார்க்கெட்டை ஃபுல்ஃபில் பண்ணோம். இன்றைக்கி நம்ம தொழில் முனைவோர் வந்து அதை ரிவர்ஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதான் மோடியோட கால். இந்த மார்க்கெட் உங்கள்கிட்ட இருக்குது, உங்கள் திறமையும் உங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் வந்து அந்த ஃபாரின் கம்பெனி பண்ணக்கூடிய ரோலை வந்து நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணணும்னு அவர் சொல்லியிருக்காருன்னு தான் நான் அதை ரீட் பண்ணுறேன்.
ஆனால் அந்த இடத்துல தான் சார் இப்போ திறன் மேம்பாட்டுக்கு, ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக எடுத்திருக்கிற எஃபோர்ட்ஸ் என்ன, முயற்சிகள் என்ன சார்?
ஒரு புதுசாக ஐஐஎம் உருவாக்கினதோ இல்லாட்டி ஐஐடி உருவாக்கினதோ இல்லாட்டி யூனிவர்ஸ் சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் உருவாக்கினதோ அங்கே புதுசாக கோர்ஸ் கொண்டு வந்ததோ start up India, stand up India, skill இந்தியான்ற scheme உருவாக்கினதோ எழுபத்தஞ்சாயிரம் கோடி ரூபா ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு மாத்திரமே அரசாங்கம் போன வருஷம் அலோகேட் பண்ணியிருக்காங்க. குஜராத்தில் ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் யூனிவர்சிட்டியே ஒன்று இருக்குது. நீங்கள் இன்றைக்கி கிராமத்தில் உள்ள ஒரு க ஸ்கூலில் போய் பார்த்தீங்கன்னா கூட ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் இல்லாத ஒரு சின்ன ஸ்கூலை கூட நீங்கள் பார்க்க முடியாது. அட்டல் இன்னோவேஷன் லேப்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரைக்குடி பார்த்தீங்கன்னா கோட்டை ஊரில் ஒரு சின்ன ஊர்லாம் வச்சு பண்ணிகிட்டு இருப்பான். ஸோ ஒரு ஒரு புத் ஒரு மக்களை வந்து ஒரு புதுமையான டைரக்ஷனில் போக வைக்கிறதுக்கான முயற்சிகள் வந்து இந்த அரசாங்கம் நிறைய எடுத்திருக்காங்க.
அப்புறம் பொதுவாக ஒரு சராசரியாக ஒரு இல்லை பாமரர்களுடைய பார்வையில் சார், இப்போ சீனா உற்பத்தி பொருட்கள்லாம் இங்கே வர்றப்ப ரொம்ப விலை குறைவு, ரொம்ப மலிவாக கிடைக்குது அப்படிம்பாங்க. இப்போ உள்நாட்டு உற்பத்தி பொருள் அந்த அளவுக்கு இருக்கிறது இல்லை, விலை கூடுதலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்கள் வந்து
இதை சரி பண்ணுறதுக்கான முயற்சிகள்.
பொருளாதாரம் வந்து சார் வெறும் ரூபா சம்மந்தப்பட்டது மாத்திரம் இல்லை. சைனாவை எடுத்துங்க நீங்கள். ஒரு விஷயம் எனக்கு சைனா ரொம்ப பிடிச்ச விஷயம், செஞ்சுரி ஆஃப் ஹியூமிலியேஷன் அப்படிங்கிறத வந்து மக்கள்கிட்ட சொன்னாங்க. நூறு வருஷமாக வெளிநாட்டு வெஸ்டர்னைஸ் வந்து நம்மளை வந்து அசிங்கப்படுத்தினாங்க, நம்ம வந்து அவங்கள விட வளர்ந்து காமிச்சு அவங்களுக்கு ஒரு பாடத்தை புகுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கொடுக்கும்போது என்ன அறைகோல் விட்டாங்க அப்படின்னா, கன்சியூமர் வந்து சைனீஸ் சாமானை வாங்கணும், உற்பத்தியாளர் வந்து சைனீஸ் உற்பத்தியை பெருக்கணும், அரசாங்கம் வந்து சைனீஸ் உற்பத்தியாளருக்கு என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். அரசாங்கமும் முயற்சி எடுத்தாங்க, தொழில் முனைவோரும் முயற்சி எடுத்தாங்க, மக்கள்கிட்டையும் அறைகோல் விடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நாம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய கன்சியூமர் ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு சாமான் சீப்பாக கிடைக்குதுங்கிறனால சைனா பொருளை வாங்கக்கூடாது. நம்முடைய நாங்கள் வந்து எங்கள் சுதேசி கேம்பெயினில் போய் எல்லா விதமான தொழில் பண்ணுறவங்களை முழுக்க பார்க்கணும் சார். ஒரு சாமான் வந்து பத்து ரூபாய்க்கு குறைவாக கிடைக்குதுனால நீங்கள் அங்கேருந்து சைனீஸ் பொருளை நீங்கள் இறக்குமதி பண்ணாதீங்க. நீங்கள் புது டெக்னாலஜி மூலமும் புது ப்ராசஸ் மூலமாகவும் அந்த காஸ்ட்டை கம்பீட் பண்ணுற அளவுக்கு உங்களுடைய திறமையை நீங்கள் வளர்த்துங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ கன்சியூமர்கிட்ட போய் நீங்கள் சைனீஸ் சாமானை வாங்காதங்கிறேன், நம்மள்கிட்ட போய் நீங்கள் நீ நிறைய தயார் பண்ணுங்கிறேன்.
ஏன்னா விலை குறையுது, அதானே ஒப்பிட்டு பார்ப்பாங்க.
அதனால் அவங்க அவங்க சொல்ல கவர்மெண்ட்டில் போய் அந்த விலை குறையறதுக்கு சைனுக்கு நமக்கு உள்ள அந்த கேப்பு குறைக்கிறதுக்கு என்ன வழி உண்டோ நீ கவர்மெண்ட்டில் அந்த ஃபெசிலிட்டிலாம் பண்ணி கொடுன்னு சொல்கிறேன்.
அந் தமக்கு இன்னைக்கு இன்னைக்கு தமக்கு நமக்கும் சைனாவுக்கும் உள்ள உள்ள உறவு வந்து ஆரோக்கியமான உறவு இல்லை. நூற்றி இருபது பில்லியன் டாலர் ரெண்டு பேரும் டோட்டல் வியாபாரம், நூற்றி ரெண்டு பில்லியன் டாலர் அவன்கிட்ட நம்ம இறக்குமதி பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு கண்ட்ரியை நம்ம சார்ந்து இருக்கக்கூடாது. இது இது வெறும் society, consumer, government plus industry நாலு பேரும் சேர்ந்து டேக்கிள் பண்ண வேண்டிய ஒரு ப்ரா ப்ராப்ளம். சைனாலேருந்து இம்போர்ட்டை வந்து ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் அஞ்சு வருஷத்துக்கு வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆர்கனைசேஷனுடைய லட்சியம். அதை நோக்கி நாங்கள் பயணித்து கொண்டு இருக்கிறோம்.
ஏன்னா வர்த்தக போர் நடைபெற்று கொண்டிருக்கிற காலகட்டமாக இருக்குது. அந்த காலகட்டத்தில் அமெரிக்கானுடைய பாதுகாப்பு புலனாய்வு துறை வந்து ஒரு அறிக்கையை அண்மையில் வெளியிட்டது. இந்தியாவுக்கு பெரும் அச்சுறுத்தல் சீனா தான் அப்படின்ட்டு.
நான் ஒருபடி மேலே போகிறேன் சார். இந்த வாருக்கு அப்புறம் நீங்கள் பொருளாதார வலிமையும் உங்கள்கிட்ட இருக்கணும், இராணுவ வலிமையும் உங்கள்கிட்ட இருக்கணும். பாரதம் வந்து பெரிய வளர்ச்சி அடைகிறத america வும் விரும்பலை, சைனாவும் விரும்பலை. ஒரு கா தேவை ஏற்பட்டால் அவங்க ரெண்டு பேரும் கூட சேர்ந்துப்பாங்க. அதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அது ரெண்டு பேரும் சேர்ந்து போனால் கூட ரெண்டு அதை ரெண்டையும் தாண்டி நம்ம எப்படி போகிறோங்கிறது தான் வந்து நம்ம நம்ம பயணம் இருக்கணுமே ஒழிய, இன்றைக்கி வந்து பா நம்ம வளர்ந்த அனைவரும் வளர்ந்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் இருக்கோம். நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்கோம். நம்ம நாம் நூற்றி நாற்பது கோடி பேர் இருந்து ஒரே லட்சியத்தை நோக்கி பயணிக்கும் போது கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது வருஷத்தில் உலகின் குருவாய் பாரதம் இருக்கும் அப்படிங்கிறது நிறைவேறும்னு நினைக்கிறேன்.
அந்த உன்னத தொலைநோக்கு திட்டத்தில் தான் உள்நாட்டு உற்பத்திக்கு ஒரு கூடுதல் முக்கியத்துவம் கொடுங்கன்னு சொல்லி இன்னைக்கு பிரதமர் பேசியிருக்காரு.
அதைத்தான் பிரதமருடைய அந்த அந்த வெறும் ஸ்டேட்மெண்ட்டாக நான் பார்க்கல, எல்லாருமே புரிஞ்சுட்டாங்க. பிரதமர் சூஸ் பண்ண இடம், சூஸ் பண்ண டைமிங், அவர் சூஸ் பண்ண வார்த்தைகள், இதெல்லாம் பார்க்கும்போது அவர் பெரிய கற்பனையோடு இருக்கார் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. நம்ம எல்லாரும் சேர்ந்து அவரோட செயல்பட எங்கள் ஆர்கனைசேஷன் கூட ஒரு ஆகஸ்ட் நைன்த்லேருந்து ஒரு மூவ்மெண்ட் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இருக்கோம். சுதேசி சுவாலம்பன், சுவாலம்பன்னா செல்ஃப் ரிலையன்ட், இது இது ரெண்டையும் மையமாக வச்சு india முழுக்க நம்ம ஒரு கேம்பெயின் பண்ணணும் அப்படின்னு அது மாதிரி ஒரு பெரிய கேம்பெயின் ஆரம்பித்து ஒரு மூணு நாலு மாதம் நடத்தலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். இந்த இன்னைக்கு உள்ள நேரத்தில் நம்ம சுதேசியாக இருக்கணும், செல்ஃப் ரிலையண்ட்டாக இருக்கணும், ஆத்ம நிர்பராக இருக்கணும், இதெல்லாம் நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேம்பெயின் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். நாடு முழுக்க பெரிய லெவலில் பண்ணலாம்னு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம்.
கேம்பெயின் ஒன்று பண்ண போகிறீங்க, ஆனால் உள்நாட்டு உற்பத்தி தான் நீங்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரப்ப சுதேசிய விழிப்புணர்வு இயக்கத்தில் இந்த உள்நாட்டு உற்பத்தி சார்ந்து இதுவரை செய்துட்டு இருந்திருக்க செயல்கள்.
ரெண்டு மூணு நாலு விஷயம் சக்ஸஸ்ஃபுல்லாக சொல்லலாம் சார். ஒன்று, சாதாரண மனுஷனுடைய கான்ட்ரிபியூஷனை வெளியில் கொண்டு வந்தது சுதேசி ஜாகரன் மஞ்ச். உலகுக்கு நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்ன இருக்குது அப்படிங்கிறத உலகத்துக்கு புரிய வச்சது சுதேசி ஜாகரன். நான் சொன்ன மாதிரி இந்த நீங்கள் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி கேட்டீங்க. ஆனால் ஃபாரின் நமக்கு வருஷத்தோறும் நமக்கு வரக்கூடிய ஃபாரின்லேருந்து நம்ம நம்ம நாட்டில் போய் சாதாரண டிரைவராக இருப்பான், நர்ஸாக இருப்பான், ஏதாவது டெக்னீஷியனாக இருப்பான், இல்லாட்டி சாஃப்ட்வேர் இன்ஜினியர், இவங்க நம்ம நாட்டுக்கு அனுப்பக்கூடிய பணம் வந்து நூற்றி இருபத்தொம்போது பில்லியன் டாலர். நேற்று கூட ஒருத்தர் பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டில் ஒருத்தர் எழுதியிருக்காரு, இந்த இவ்வளவு பெரிய சைஸை விட்டுட்டு ஒன்றுமே இல்லாத ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை போய் இந்த கண்ட்ரியில் டிஸ்கஸ் பண்ணுறாங்களே, இது நியாயமாக இல்லை அப்படிங்கிறார். இந்த மாதிரி சாதாரண மக்களுடைய கான்ட்ரிபியூ எம்எஸ்எம்ஐயோட கான்ட்ரிபியூஷன் இப்போ உற்பத்தியில் நாற்பது பர்சன்ட், எக்ஸ்போர்ட்டில் நாற்பத்தஞ்சு பர்சன்ட், எம்ப்ளாய்மெண்ட்டில் ஐம்பது பர்சன்ட்டு, இதெல்லாம் வெளிக்கொணர்ந்தது சுதேசி ஜாகரன் மஞ்ச் தான். நமக்கு இருக்கக்கூடிய இன்ஹெரண்ட் எக்கனாமிக் ஸ்ட்ரென்த்தை வந்து மூடி மறைக்கப்பட்டதை வந்து பப்ளிக் டொமைனில் போட்டது என்னுடைய ஆர்கனைசேஷன். நாம் வந்து தன்னிறைவை நோக்கி போகணும் அப்படிங்கிற உணர்ச்சியை மூட்டினது வந்து சுதேசி ஜாகரன் மஞ்ச். இது இது ரெண்டும் என்னுடைய என்னை பொறுத்தவரை மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
உள்நாட்டு உற்பத்தி, இப்போ தற்சார்பு பொருளாதாரம் சார்ந்து நம்ம நிறைய பேசிகிட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கான திறன் மேம்பாட்டுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. அப்படி அந்த அப்படி திட்டங்கள் இருந்தால் கூட போய் சென்று சேர்றதுல நடைமுறை சிக்கல் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க.
நாங்கள் வந்து ஸ்வாலம்பி பாரத் அபியான் தன்னிறைவு இயக்கம் அப்படின்னு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸாக ஒரு கேம்பெயின் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் சாதாரண கிராமத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா கூட அந்த அந்த கவர்மெண்ட்டோட ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ஸ்கீம்ஸ் கவர்மெண்ட் இருக்குது. எங்கே பிரச்சனை வருது அப்படின்னா, அரசாங்கத்துக்கு இந்த ஸ்கீம் இருக்குது அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியலை, தேவைப்படுறவங்க யார் அப்படிங்கிறது மக்களுக்கு அரசாங்கத்துக்கு தெரியலை. இவங்க ரெண்டு பேரும் கனெக்ட் பண் கனெக்ட் பண்ணுறது ஒரு பெரிய முயற்சி.
அந்த முயற்சி நீங்கள் எடுத்து
அந்த முயற்சி பண்ணி கொண்டு இருக்கோம். ஒரு டீசென்ட்ரலைஸ்டு பொருளாதார முறை உருவாக வேணும் அப்படிங்கிறதுக்கான இந்த கேம்பெயின் ரெண்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். யூனிவர்சிட்டியும் அங்கே உள்ள இப்போ பையன் படிக்காமல் இருப்பான். நீங்கள் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி போனீங்கன்னா மெட்ராஸ் ரிசர்ச் பார்க் அப்படின்னு இருக்கு, டாக்டர் அசோக் ஜுன்ஜுன்வாலான் இருக்கார். நான் கூட அந்த அசோக் போகிறதுக்கு முன்னாடி சரி ஏதோ ஐஐடி படித்தவங்க தான் போவாங்க போல இருக்குன்னு வச்சுங்க, போகாமல் இருந்த ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி அவர் போய் பார்த்தேன். ஐம்பதுனாயிரம் ஆர்டினரி இன்வெஸ்டர்ஸ், ஆயிரம் தொ ஐம்பதாயிரம் தொழில் முனைவோரை உருவாயிருக்காங்க. அவங்க யாருமே ஐஐடியில் படித்தவங்க இல்லை, கிராமத்தில் படிச்சிருவான், ஏதாவது ஒரு ஐடியா இருக்கும், இவர்கிட்ட வருவான். அப்போ அந்த ஐடியாவை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு வழியை நான் சொல்லித்தரேன், இவ்வளோ முதலீடு வேணால் நான் போடுறேன், நீ பின்னாடி திருப்பி கொடுன்னு சொல்லிட்டு அவர் அந்த மெட்ராஸ் ஐஐடி பார்க் உருவாக்கின இண்டஸ் நம்பரே எனக்கு ஐம்பதாயிரம் மேலே இருக்குது. இதே வேலையை வந்து ஆறு அது நிறைய வராங்க.
ஆர்வம் அதிகரிச்சு நிறைய வர்றாங்க.
இதே இது மெட்ராஸ் ஐஐடி அப்புறம் அப்புறம் கேட்டால் ஐஏ மெட்ராஸ் ஐஐடி மாத்திரம் இல்லை சார், இந்தியாவில் உள்ள அத்தனை ஐஐடி, அத்தனை ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அத்தனை பெரிய நிறுவனங்கள் இதை பண்ணிட்டு இருக்காங்கிறாங்க. நீங்கள் குரு எதுக்கு போனீங்கன்னா, புனேக்கு போனீங்கன்னா ஆனந்த் தேஷ்பாண்டே ஃபவுண்டேஷன் ஒன்று இருக்குது. அவங்க வந்து ஒரு ஐயாயிரம் தொழில் முனைவோரை உருவாக்கியாங்க. ஹூப்ளிக்கு போனீங்கன்னா குருதாஸ் தேஷ்பாண்டே ஃபவுண்டேஷன் இருக்குது, அவங்க ஒரு ஐயாயிரம் பேர் உருவாக்கியிருக்காங்க. தென்காசிக்கு போனீங்கன்னா இன்றைக்கி டிஃபென்ஸ், இன்றைக்கி வந்து Tirunelveli is the defence start up capital of Tamil Nadu அப்படிங்கிறாங்க. அது என்ன ரீசன்னா அங்கே ஜோஹோலேருந்து வெளியில் வந்து ஸ்டார்ட் அப் தொழில் ஆரம்பித்தவங்க ஒரு ஐம்பது பர்சன்ட் இருப்பாங்க அப்படிங்கிறாங்க.
இப்போ இவர்கள் தான் இந்தியாவினுடைய பொருளாதார சக்தியின் அடித்தளமாக இருக்காங்க, அடுத்த இடத்துக்கு கொண்டு போக போகிறாங்க.
இன்றைக்கே அவங்க தான் ட்ரைவ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து இப்போ the size of big corporates in Indian economy is twelve percent, the size of ordinary Indians in Indian economy is sixty percent plus. இவங்க தான் எக்கானமி ட்ரைவ் பண்ணுறாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜிஸை வெளியில் கொண்டு வரணும். அந்த வேலையை தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
நன்றி சார், நேரம் ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு
அடிக்கடி சந்திப்போம் மகேஷ்.
நன்றி. நன்றி. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பு விருந்தினரோடு சந்திப்போம்.
காக்க காக்க தர்மம் காக்க. மதுரையில் கந்தசஷ்டி கவசம் பாடும் ஐந்து லட்சம் முருக பக்தர்கள். மாபெரும் ஆன்மீக சாதனைக்கு நம்மால் முடிந்த பங்களிப்பை நல்குவோம், புண்ணியம் பெறுவோம்.